இந்த TNPSCயில் பலமுறை மோசடி நடந்ததாக பல முறை போராட்டம் நடந்தது. ஆனால் எதற்குமே விசாரணை முழுமையாக முடிவடையல. IAS, IPS கலெக்டர்களை, இந்தியன் ஃபாரின் சர்வீஸ் இதை உருவாக்குற அமைப்பே bjp கட்டுப்பாட்டில் இருக்குங்கிறாங்க.
SSPL T10 பெரிய கேட்வே ஓபன் பண்ணியிருக்கு. ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் are open, வாங்க விளையாடலாம்.
admk ஆட்சி வந்தால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் இருக்கக்கூடிய அரசு குற்றவியல் வழக்கறிஞர் மாவட்ட மாற்றப்படுவார். ஏன் அவங்கெல்லாம் என்ன எந்த கட்சி? திமுக. tnpsc என்பது ஒரு 1000 அரசு ஊழியர் வேணும்னா 1,00,000 பேர் பரீட்சை எழுத, 1,00,000 பேர் பரீட்சை எழுதி 1000 பேர் தேர்வு செய்கிறார்கள். அதுலேயும் மோசடினா அப்போ இந்த மக்கள் இந்த ஜனநாயகத்தின் மீது எப்படி நம்பிக்கை வைப்பது?
இப்ப இந்த TNPSC எக்ஸாம பொறுத்த வரைக்கும் அது பின்னணியில எவ்ளோ அரசியல்கள் இருக்கு சார்?
அப்போ ஆளுங்கட்சி அரசியல் தான் அதில் உள்ள முழுசு. ஆளுங்கட்சிக்கு வேண்டியவர்கள் அதில் மெம்பர் ஆயிரும். இது காலகாலமாக நடக்குது. இதை கண்டுபிடிக்கப்பட வேண்டிய ஊடகவியலாளர் மோசடியை கண்டுக்கவில்லை. பெரிய குற்றவாளிகளே ஊடகங்கள் தான், தமிழக ஊடகங்கள் தான்.
அப்ப இதுல பொதுமக்கள்லாம் எழுதுறவங்க தான் இதுல வந்து பாதிக்கப்படுவாங்க.
அதாவது நம்பிட்டு இருக்கான் மக்கள். எல்லா ஜனநாயகம் இப்படி நடக்குது, சட்டப்படி நடக்குது. ஒரு அரசு இயங்குவதற்கான அதிகாரிகளை உருவாக்குற இடம், அங்கேயே ஊழல் இருக்குன்னா அது எப்படி இந்த அரசு ஊழல் இல்லாமல் இயங்கும்?
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஜூலை 12ஆம் தேதி TNPSC exam நடந்திருந்தது. இந்த எக்ஸாம் தொடர்பா நிறைய பேருமே இந்த எக்ஸாம்ல நிறைய ஸ்கேம் நடந்ததா வந்து பேசிட்டு இருக்காங்க. சோஷியல் மீடியா பக்கமும் இதை பத்தின பேச்சுகள் நிறைய போயிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்கள் என்ன சார் ஃபர்ஸ்ட்?
TNPSC மோசடி என்பது புதிதாக ஏதோ இன்றோ நேற்றோ நடந்த செய்திகள் அல்ல.
ம்.
நீங்கள் TNPSC உறுப்பினராக வருவதற்கு கடும் போட்டி இருக்கும்.
ம்.
அரசியல் கட்சியைச் சேர்ந்தவர்கள், அரசியல் கட்சியுடைய பினாமிகள் தான் TNPSCயினுடைய உறுப்பினராக வருவார்கள். இதற்கு பல கோடிகள் பேரம் நடக்கும். TNPSC தலைவராக வருபவர் நீங்கள் பல கோடிகளை கொடுத்து தான் வருவார். அப்போ இதில் எப்படி மோசடி நடக்காமல் ஸ்கேம்? TNPSCயை பொறுத்த வரைக்கும் admk திமுக யார் ஆட்சிக்கு வந்தாலும் அரசு ஆதரவு பெற்றவர்கள் தான் வருவாங்க. திமுக வந்தால் admk ஆதரவு ஆட்கள் TNPSC மெம்பராக வருவதற்கு வாய்ப்பு இல்லை. இந்த TNPSCயில் பலமுறை மோசடி நடந்ததாக பல முறை போராட்டம் நடந்தது. ஆனால் எதற்குமே விசாரணை முழுமையாக முடிவடையலை. திமுக ஆட்சி admk ஆட்சி மாறி மாறி வருகிற பொழுது admk ஆள் உள்ளே வருவான், திமுக ஆள் உள்ள வருவாங்க. ஆனால் உண்மையாகவே TNPSCயில் யாரை போடணும்னா எந்த சார்பும் இல்லாத ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகளை தான் அதில் போடணும். அப்படிலாம் போடுறது இல்லை. அதிமுகவினுடைய ஆதரவு பெற்ற வழக்கறிஞர்கள் உள்ளே வருவாங்க. பல பேர் அப்படி இருக்காங்க. நீங்கள் அந்த லிஸ்ட் எடுத்து பாருங்கள். திமுகவில் 2006-11 ராஜாஜி அம்மாவுக்கு நிறைய இடம் வாங்கி கொடுத்த ஒரு தரகரே உள்ளே வந்துட்டார். அப்புறம் எப்படி tnpsc ஊழல்லாம் இருக்கும்? பலமுறை tnpsc அந்த வினாத்தாள் வெளியே இருக்கு. பலமுறை வழக்கு கடைசியில் ஒன்றும் இல்லாமல் போயிடும். tnpsc என்பது தமிழ்நாடு அரசு தேர்வா அதிகாரிகளை, குரூப் 1 அதிகாரிகளை, குரூப் 2 அதிகாரிகளை, குரூப் 3 அதிகாரிகளை, குரூப் 4 அதிகாரிகளை, ஒரு அரசு இயங்குவதற்கான அதிகாரிகளை உருவாக்குற இடம். அங்கேயே ஊழல் இருக்குன்னா அது எப்படி இந்த அரசு ஊழல் இல்லாமல் இயங்கும்? அங்கெல்லாம் ஒரு அதிகாரி பல கோடிகளை கொடுத்து அங்கே அந்த பதவிக்கு வர்றாருன்னா அப்போ அங்கே பல கோடி லஞ்ச லாவணிய ஊழல் செய்வதற்கான முகாந்திரம் இருக்குது. இதுதான் நீங்கள் இதுக்கு அதிமுக வந்தால் திமுக காப்பாற்று, திமுக வந்தால் அதிமுக காப்பாற்று. tnpsc தமிழ்நாடு அரசு கட்டுப்பாட்டில் இல்லாமல், தமிழ்நாடு அரசே நியமிக்காமல் நீங்கள் டெல்லிக்கு அறிவிச்சோன்னா bjp உள்ளே போட்டுருவான். அவன் bjp ஆதரவு நிலை அவன் எடுப்பான். இப்படி நீங்கள் யூபிஎஸ்சி, ஐஏஎஸ், ஐபிஎஸ் கலெக்டர்களை, எஸ்பிக்களை, இந்தியன் ஃபாரின் சர்வீஸு இதை உருவாக்குற அமைப்பே bjp கட்டுப்பாட்டில் இருக்குங்கிறாங்க. bjp எதை விரும்புகிறதோ அவர்கள் தான் ஐஏஎஸ் அதிகாரிகளாக, ஐபிஎஸ் அதிகாரிகளாக, இந்தியன் ஐஎஃப்எஸ் அதிகாரிகளாக, ஐசிஎஸ் அதிகாரிகளாக, இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் அதிகாரிகளாக வர முடியும். நேராக வட இந்தியாவை சேர்ந்த நிறைய அதிகாரிகள் வருவதற்கு அதான் ஒரு காரணம். நீங்கள் டெல்லியில் ஹரியானா எம்பிக்களுடைய அலுவலகத்தில் யூபிஎஸ்சி பேப்பர் கிடைக்குன்னு சொல்லுவாங்க. இப்படி இந்தியாவில் ஊழல் மலிந்த நிர்வாகம் தான் நடக்குது. அதனால் தமிழ்நாட்டில் tnpsc யில் மோசடி நடந்தது என்பது ஒரு பெரிய அதிர்ச்சியான செய்தி அல்ல.
இதுல இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல வந்த கேள்விகள் அது ரொம்ப டஃபா இருந்தது அப்படிங்கிறது வந்து எழுதுனவங்க சார்பில் இருந்து வந்திருந்தது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதுல ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு, தமிழ்நாட்டுல விடியல் பயணம் திட்டம் வந்து எப்ப கொண்டு வரப்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. இது கரெக்டா இந்த எக்ஸாமுக்கு பொருத்தமான ஒரு கேள்வியா முதல்ல?
இல்லை, ஆளுங்கட்சிக்கு அது பொருத்தமான கேள்வி. ஆளுங்கட்சி உள்ளே வரும்போது ஆளுங்கட்சி ஆதரவான கேள்வி தானே வரும். அடுத்து அதிமுக வந்தால் அதிமுகவில் மாயவரம் சுற்றுப்பயணம் எடப்பாடி எப்போ செய்தார் உங்களுக்கு தெரியுமா? அதுக்கு ஒரு 7 மார்க்குன்னு போடுவோம். இப்போ அது அரசியல்வாதிகள் கட்டுப்பாட்டில் தான் அந்த அதிகாரம் இருக்குது.
அரசியல்வாதிகள் எதை விரும்புகிறார்களோ அது வரும். அரசியல்வாதிகள் எதை சொல்லுகிறார்களோ அதுதான் சட்டம். அரசியல்வாதிகளை தங்களை பாதுகாத்து கொள்வதற்கு எந்த சட்டத்தை இயற்றுகிறார்களோ அதாங்க சட்டம். நீங்கள் தமிழ்நாட்டில் இது வரைக்கும் லோக் ஆயுக்தா வரவே இல்லையே. கர்நாடகாவில் இருக்க லோக் ஆயுக்தா, லஞ்சம் வாங்குற அதிகாரிகளை அந்த லோக் ஆயுக்தா சட்டம் அவர்களை தண்டிக்கும். இங்கே ஊழலே நடக்கலையா? ஊழல் நடக்குது. ஆனால் லோக் ஆயுக்தா திமுக கொண்டு வரல, அதிமுக கொண்டு வரல, காங்கிரஸ் கொண்டு வரல, கம்யூனிஸ்ட் கொண்டு வரல, இவர்களை ஆதரிக்கிற எந்த கட்சியும் கொண்டு வரல, மக்களும் கொண்டு வரல. மக்கள் அப்பாவியாக இருக்கு. அடிச்சே கொண்டாலும் செத்து போயிடலாம். அஜித் குமார் நடந்ததா? பென்னிஸ் நடந்ததா? ஜெயராஜ் நடந்ததா? ஊழல் பண்ணலாம் ஓடிப்போயா சுந்தரேசன் டிஎஸ்பி, உனக்கு ஜிபே கிடையாது. யார் சொல்கிறா? டிஎஸ்பிக்கு இன்ஸ்பெக்டர் சொல்கிறார், எஸ்பி இன்ஸ்பெக்டர் பாலச்சந்தர் சொல்கிறாரு, அவர் ஜிபே கொடுக்க முடியாதுங்கிறார். வேலையே இல்லை, போன்ட்டார், தெருவுக்கு வந்துட்டார்.
சார், இப்ப இந்த tnpsc exam அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு அப்படிங்கிறது வந்து நிறைய மாணவர்களா இருக்கட்டும், குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்களா இருக்கட்டும், கல்யாணம் ஆகி கூட இதுல நம்ம எப்படியாச்சும் பாஸ் பண்ணிட மாட்டோமா, இதுல தேர்ச்சி பெற்று நம்ம ஒரு நல்ல கவர்மெண்ட் வேலைக்கு, ஒரு அரசு வேலைக்கு போயிட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் இருப்பாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல இது எல்லாமே ஒரு அரசியல் சார்ந்த விஷயமா, அரசியல் ஃபுல்லாமே திணிக்கப்பட்டிருக்கு. இது கரெக்டான ஒரு விஷயமா? முதல்ல இதை நம்பி இத்தனை மக்கள் வந்து ஏமாந்து ஒவ்வொரு வருஷமும் இத்தனை லட்சம் பேர் எழுதிட்டு இருக்காங்கல்ல.
அதாவது 1000 பேருக்கு வேலைன்னா 1 லட்சம் பேர் பரீட்சை எழுதுறாங்க. அப்பாவிகளாக விட்டில் பூச்சிகளாக வந்து எழுதுறான். இங்கே விடியல் பயணம் எப்போது ஆரம்பித்தது?
<laughs>
அப்போது இந்த பக்கம் எடப்பாடி எப்போ மாயவரத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனார்? இப்படி அப்படி ஒரு கேள்வி வரும். இதில்
இப்ப எடப்பாடி அவர்களே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த தேர்வுல வந்து இந்த மாதிரியான மோசடி நடந்திருக்கு இல்லையா, திரும்பியுமே வந்து இந்த தேர்வை வைங்க, இல்லைன்னா 2026ல எங்க ஆட்சி வரும்போது நாங்க இந்த பதவியில இருக்கிற யாரையுமே வந்து வச்சுக்க மாட்டோம், எல்லாரையும் தூக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துமே சொல்லியிருக்காரு.
வளமையாக செய்கிறது தான் அது. அதிமுக ஆட்சி வந்தால் அட்வொகேட் ஜெனரல் மாற்றப்படுவார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு 60 மாவட்டங்கள் இருக்கக்கூடிய அரசு குற்றவியல் வழக்கறிஞர் மாவட்ட மாற்றப்படுவார். ஏன் அவங்கெல்லாம் என்ன, எந்த கட்சி? திமுக. திமுக தூக்கிட்டு யாரை போடுவாங்க?
அதிமுக சார்ந்து.
அதிமுக. அப்போது திமுக வழக்கறிஞர் நியாயம் சொல்ல மாட்டாங்களா? சட்டத்தை படிக்கலையா? ஜனநாயகத்தை படிக்கலையா? ஏன் திமுகவை சேர்ந்த வழக்கறிஞர்கள் மாவட்ட தலைமை நீதிமன்றத்தில் இல்லைன்னா ஹைகோர்ட்டில் பிபியா ஏன் இருக்க, அட்வொகேட் ஜெனரலாக ஏன் இருக்க முடியல?
நீதி என்பது admk திமுகவுக்கு சொந்தமானது இல்லையே, இல்லை bjp க்கு சொந்தமானதா? நீதி என்பது யாருக்கு சொந்தமானது? மக்களுக்கு சொந்தமானது. admk ஜெயிச்சா admk அரசு வழக்குரைஞர் எல்லாம் வந்துடுறாங்க. முன்சீப் கோர்ட்டில் கூட admk வக்கீல் வந்துடுவார். தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை நீதிமன்றங்களையும் ஆயிரக்கணக்கான நீதிமன்றங்களில் அரசு வழக்குரைஞர் யாரு? ஆளுங்கட்சி ஆளு. திமுக போயிடுச்சு, admk ஆளுங்கட்சியை வந்துன்னா அத்தனை பேரை வெளியே அனுப்பிச்சிருவாங்க. வெளியே அனுப்பிச்சு யாரை போடுவாங்க? அவங்கள்ட்ட தான் நீதி இருக்குது.
ஆளுங்கட்சி
யார்கிட்ட? அண்ணன் திமுக வழக்கறிஞர்கிட்ட, பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அவங்கள்ட்ட நீதியே இல்லை.
ஆள்.
அந்த அவர்களை விரட்டி விட்டுட்டு admk ஆளுக்கிட்ட தான் நீதி இருக்குது, அவர்களை தான் போடுவாங்க. இதை உச்ச நீதிமன்றமும் கேட்கல, உயர் நீதிமன்றம் கேட்கல, எந்த நீதிமன்றம் கேட்கலையே. இது எவ்வளவு தவறான முன்னுதாரணம். திமுக ஆட்சிக்கு வந்தால் திமுக வழக்கறிஞராக இருக்கிறது, admk திமுக ரெண்டும் மாறி மாறி வருகிற பொழுது இந்த நீதி பரிபாலனம் செய்யக்கூடிய அரசு வழக்குரைஞர்களும் மாற்றுவது என்பது நீங்கள் எப்படி சரியாக இருக்கும்? இந்த திமுகவை காப்பாற்றுறதுக்கான முயற்சி யார் செய்வா? திமுக ப்ராசிக்யூட்டர் செய்வாங்க. அதிமுகவை காப்பாற்றுவது admk அரசு வழக்குரைஞர்கள் செய்வாங்க. அப்போ எங்கே நீதி? ஏன் இவர்கள் நீதி, அவர்கள நீதி, இது admk நீதி, திமுக நீதியாக இருக்கு. வழக்குரைஞர்கள், அரசு வழக்குரைஞர்கள். அதே போல தான் tnpsc. tnpsc என்பது நீங்கள் ஒரு 1000 அரசு ஊழியர் வேணும்னா 1,00,000 பேர் பரீட்சை எழுதுறாங்க.
ம்.
1,00,000 பேர் பரீட்சை எழுதி 1000 பேர் தேர்வு செய்கிறார்கள். அதுலேயும் மோசடினா அப்போ இந்த மக்கள் இந்த ஜனநாயகத்தின் மீது எப்படி நம்பிக்கை வைப்பது? நீங்கள் நீட் எக்ஸாம் இருக்குது. நீட் எக்ஸாமில் 720க்கு 650 வாங்குகிறவர், 660 வாங்குகிறவர்களும் மருத்துவர் ஆகலாம். 200 வாங்குகிறவர்களும் மருத்துவர் ஆகலாம். அப்போ எதுக்கு நீட்டு? 200 வாங்குறவன் பணம் கொடுத்து மேனேஜ்மெண்ட்டில் நீ விற்றுக்கலாங்கிறான், கூவி கூவி விற்றுக்கலாங்கிறான். அதுக்கே அரசு, மத்திய அரசு அனுமதி கொடுக்குது. எதுக்கு? மருத்துவக் கல்லூரி கட்டுவதற்கு.
நீ
சாராய வியாபாரத்தை விட அதிக லாபம் வருது. எதில்? மருத்துவக் கல்லூரியில். சாராயம் விற்பதை விட அதிக லாபம் வர தொழில் மருத்துவக் கல்லூரியாக போச்சு. எல்லாம் சாராய வியாபாரி பூரா மருத்துவக் கல்லூரி வச்சுருக்கான். சாராய உடையார், சாராய ஜெகத் ரட்சகன், சாராய ஏசி சண்முகம், எல்லாம் சாராய வியாபாரிகள். சாராய கடை இருக்குது இப்போவே. அப்போது இந்த ஜனநாயகம் என்பது எதை நோக்கி நகருது?
இப்ப இந்த tnpsc எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் அது பின்னணியில எவ்வளவு அரசியல்கள் இருக்கு சார்?
அப்போ ஆளுங்கட்சி அரசியல் தான் அதில் உள்ள முழுசா.
ம்.
ஆளுங்கட்சிக்கு வேண்டியவர்கள் அதில் மெம்பர் ஆயிடுவான். மெம்பர் ஆனால் அவர்கள் இதை அந்த நீங்கள் இப்போ வந்து பாமகவினுடைய பொதுச் செயலாளர் இருக்கார் வடிவேல் ராவணன்.
ம்.
அவர் ஒரு காலத்தில் tnpsc யில் வேலை பார்த்துருக்கார். அப்போ அவர் சொன்னார், திமுக ஆட்சி காலத்தில் படித்தவர்கள் தகுதியானவர்களை பட்டியல் தயாராகுமா?
ம். ம். ம்.
அந்த பட்டியலில் வந்து சிஎம் ஆஃபீஸுக்கு போகுமா? சிஎம் ஆஃபீஸில் அதெல்லாம் அடிச்சுட்டு பென்சில் எழுதி கொடுப்பாங்களா கட்சிக்காரன்? பென்சில் எழுதி கொடுத்தா படித்து தகுதியானவன் பூரா அடிக்கப்படுவார். பென்சிலில் கட்சிக்காரன் பேர் பூரா அதிகாரியாக மாறி. இது காலகாலமாக நடக்குது. இதை கண்டுபிடிக்கப்பட வேண்டிய ஊடகவியலாளர் மோசடியை கண்டுக்கிறது இல்லை. பெரிய குற்றவாளிகளே ஊடகங்கள் தான், தமிழக ஊடகங்கள் தான், பிரபலமான பத்திரிகைகள் தான். அப்போ வந்து அச்சு ஊடகம் தான், இப்போ தான் காட்சி ஊடகம். காட்சி ஊடகம் பல பேர் ஜெயிலில் இருக்கான். பாதி முதலாளி பச்சை முத்துலாம் ஜெயிலில் இருந்துட்டு வந்தவன், வைகுண்டராஜன்லாம் ஜெயிலில் இருக்க வேண்டிய ஏபியில் இருக்கார். இப்படி இந்த பொருளாதார குற்றவாளிகள் தான் மீடியா முதலாளியாக இருக்கான். அப்போ இவர்கள் எந்த உண்மை சொல்லிடுவான்? கலாநிதி மேல் வழக்கு இருக்கா? இந்த குற்றவாளிகள் அக்யூஸ்டுக்கு தான் எந்த ஊடகத்தை எந்த உண்மையும் சொல்லுவதில்லை. இப்போ மக்களுக்கு போய் சேருவதில்லை. இதுதான் அரசியல்வாதி பண்ணுற அயோக்கியத்தனத்தை மறைப்பது தான் ஊடகமே தவிர உடைப்பது ஊடகம் அல்ல, தமிழக ஊடகம்.
எனக்கு இன்னொரு ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, நீங்க இவ்வளோ விஷயம் சொல்லும் போது இந்த tnpsc எக்ஸாம் அப்படிங்கிறது வருஷம் வருஷம் எழுதிட்டு இருக்காங்க. இதுல சில பேர் வந்து தேர்ச்சியும் பெறுறாங்க. அவங்க எல்லாருக்குமே வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து கரெக்டா கிடைக்குதா?
இல்லைம்மா, இப்போ வேலைவாய்ப்பு என்பது 75% தகுதி அடிப்படையில் கொடுத்தே ஆகணும். 25% இதில் யார் வர்றா? மோசடியான நபர்கள், ஆளுங்கட்சியினுடைய அதிகார வர்க்கத்துக்கான ஆட்கள் உள்ளே வந்தாங்க. tnpsc தலைவிதியை தீர்மானிக்கிற ஆட்கள் பூரா யாரா வர்றா?
ஆளுங்க.
கட்சிக்காரனா வந்துடுறான், வக்கீல் வண்டு முருகனா வந்துடுறான். அந்த லிஸ்ட்டை பூரா எடுத்து பாருங்க, ஒரு 25 வருஷம் லிஸ்ட் எடுத்து பாருங்க, அவர் பின்னணியை பாருங்க. கல்விமானாக இருக்க மாட்டாங்க, நீதிபதியாக இருக்க மாட்டாங்க, எல்லாம் வண்டு முருகனாக வந்திருப்பான். அத்தனை பேர் நீங்கள் ஒரு லிஸ்ட் எடுத்து பாருங்க. 5 வருஷத்துக்கு ஒருக்கா போடுறாங்க. நீங்கள் ஒரு 25 வருஷம் லிஸ்ட்டை வாங்கி யார் யாரும் பாட என்ன பின்னணின்னு பாருங்க. சந்தி சிரிச்சு போகும். அவ்வளோ மிக கேவலமான நபர்கள்லாம் உள்ளே வந்திருப்பான். யாராவது போட்டு இழுக்கிட்டு எனக்கு கோர்ட்டுக்கு நான் எடுத்து சொல்கிறேன். இவெல்லாம் எப்படியா வந்தான்? tnpsc உறுப்பினர் எப்படி வந்தான் சொல்லுங்கள். எந்த தகுதியும் இல்லாமல் கூஜா தூக்குறவன், ஜால்ரா அடிக்கிறவன், நீ கோர்ட்டுக்கு போய் ஒரு 500 கேஸ் நடத்தாத அத்தனை பேரும் tnpsc எல்லாம் கட்டிங் தான். அப்போ மோசடி நடக்கத்தானே செய்யும். ஐஏஎஸ்லேயே ஒரு லேடி, அந்த அம்மா ஹேண்டிகேப்டு இருக்கிற கோட்டாவில் உள்ளே வந்துருச்சுன்னு ஒரு செய்தி இருக்குது. ஐஏஎஸ்க்குள்ளே எவ்வளோ ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி போவாங்க. ஒரு செய்தி வந்தது, அப்போ கேள்விப்பட்டீங்களா? அப்போ அப்படியே வரும்போது இங்கே இதெல்லாம் மிக சர்வ சாதாரணம். இதெல்லாம் இந்தியாவில் மிக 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 சாதாரண விஷயம்.
அப்ப இதுல பொதுமக்கள்லாம் எழுதுறவங்க தான் இதுல வந்து பாதிக்கப்படுவாங்க.
முட்டாள்கள், அடிமுட்டாள்கள், மக்களை முட்டாள்கள் ஓட்டு போடுகிறான், அயோக்கிய ஆட்சி போய் அதாவது நம்பிட்டு இருக்கான் மக்கள். இதெல்லாம் ஜனநாயகம் இப்படி நடக்குது, சட்டப்படி நடக்குதுன்னு இதை அத்தனை ஓவர் ரூல் பண்ணுறது யார்? அரசியல்வாதி தான்.
நேர்மையான அதிகாரி சுந்தரேச வேலை பார்க்க முடியலையே. நேர்மையா இப்படி இருக்காத ஒரு எஸ்பி சொல்றாரு, அவரே சொன்னாரா?
ம், ம்.
எத்தனை லட்சம் கோடி பேர் மக்கள் பார்த்தான். இப்படி இரு, வளைஞ்சுக்கோ, கள்ளச்சாராயத்துக்கான காசை வாங்கிக்கோ, மணல் கடத்தலோட காசை வாங்கிக்கோ, சாராய கடத்தோட காசை வாங்கிக்கோ, கஞ்சா கடத்தோட காசை வாங்கிக்கோ. ஒரு எஸ்பி சொல்றாருன்னா அவர் எப்படி இருப்பார்? இப்படி இருக்காத, இப்படி இரு, வளைஞ்சிக்கோ, புறமுதுகு காட்டிக்கோ. இதுக்கு மேலே வேற என்ன உதாரணம் வேணும்? என்ன சாட்சி வேணும்? என்ன சம்பிரதாயம் வேணும்? இந்த அரசு யாரால், மோசடி நபர்களால், அரசியல் நாளாந்தர அரசியல்வாதிகளால் இயக்கப்படுகிற ஒரு அதிகார அமைப்பு தான் இந்த அரசியல் அரசாங்கம் என்கின்ற அமைப்பே.
இவ்வளோ நேரம் நேரம் ஒதுக்கி இத்தனை விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
SSPL T10 பெரிய கேட்வே ஓபன் பண்ணியிருக்கு. ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் are open, வாங்க விளையாடலாம்.